வணக்கம், நான் உங்கள் Madurai Pandiya. இன்னைக்கு எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய யுக சந்தி அப்படின்ற சிறுகதையை பத்தி பார்க்க போறோம். இந்த சிறுகதையை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி திருமணத்தை பத்தி நம்ம கொஞ்சம் பேசிடலாம். மன்னர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரையும் திருமண சடங்குகள்னால பெண்கள் தான் அதிகமா பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமா சொல்ல போனா குழந்தை திருமணம், கணவர் இழந்த உடனே உடன்கட்டை ஏறுறது, அதுக்கப்புறமா கணவர் இழந்தோடனே மறுமணம் செய்யக்கூடாதுன்ற சில ஜாதிகள் கொண்டு வந்த சட்டத்திட்டங்கள், சட்ட முறை கேடுகள், இது எல்லாம் இப்போ வரை நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இது மாதிரியான ஒரு சிறுகதை தான் இந்த யுக சந்தி. கௌரி பாட்டிக்கு எழுபது வயசு. அவரோட பையன் கணேசையர், அவரோட மனைவி பார்வதி. இவங்க ரெண்டு பேருக்கும் மூணு பசங்க. மூத்த பொண்ணு கீதாவுக்கு பதினெட்டு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு. கீதாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டி கௌரி தான். கௌரிக்கு ரொம்ப பிடிச்ச பேத்தியும் கீதா தான். ஏன்னா கீதாவுக்கு கல்யாணம் ஆன பத்தாவது மாசத்திலேயே அவளுடைய கணவர் ஒரு விபத்துல இறந்து போயிடுறாரு. அப்ப இருந்து அம்மா அப்பா கூட ஆறுதலா கீதாவுக்கு இல்லை. ஆனா கௌரி பாட்டி அடிக்கடி போய் அவளை பார்த்துட்டு வர்றது உண்டு. அப்படி போய் பார்த்துட்டு வர்றப்ப கீதா வந்து அவங்க அப்பாவுக்கு ஒரு பார்சல் கொடுக்குறா. கௌரி பாட்டி வந்து அதை அவங்க வீட்டில் வந்து ஒப்படைக்கிறாங்க. கணேசையர் வீட்டில் ரொம்ப அசதியா படுத்திருக்கிறாரு. கௌரி பாட்டி வீட்டுக்கு வர்றாங்க. கணேசையருக்கு அவங்க அம்மா மேல அவ்வளோ பிரியம். இப்போ நம்ம சொல்ற மாதிரி அம்மா பிள்ளை, அம்மா என்ன சொன்னாலும் கேட்பாரு. அம்மா கொண்டு வந்த பார்சலை பொறுமையை எடுத்து பார்த்துட்டு உள்ள இருக்கிற லெட்டரை கவனிக்கிறாரு. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, கீதா வந்து அப்பாவுக்கு எழுதுறா. அப்பா, இவ்வளோ நாள் நான் வந்து என்னோட உணர்ச்சிகளை அடக்கி வாழ்ந்து வந்துட்டேன். இந்த சமுதாயத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே தெரிஞ்ச என் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் என்னைய கல்யாணம் பண்றதுக்கு தயாரா இருக்காரு. நான் அவரை கல்யாணம் செஞ்சுக்கலான்னு இருக்கேன். இன்னும் ஒரு வாரத்துல நாங்க கல்யாணம் செஞ்சுக்க போறோம். ஒருவேளை உங்களுக்கு நான் எடுத்த முடிவு சரின்னு பட்டுச்சுன்னா எங்களை நேர்ல வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்படி தப்புன்னு பட்டுச்சுன்னா என்ன நீங்க தலைமொழிகிறீங்க அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கு. இதை படிச்சவர் பயங்கரமா கோவப்பட்டு, சனியே என்னென்ன பண்றா பாரு, நம்ம சமுதாயத்துக்கு ஏத்த மாதிரியா பண்றா அப்படி இப்படின்னு சொல்லி கோவப்பட்டுறாரு. கௌரி பாட்டி, டே ஏன்டா அவளை அப்படிலாம் திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பார்வதியும் வந்து சேர்ந்து திட்டுறாங்க. மற்ற பசங்க ரெண்டு பேரும் தேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றப்ப வீட்டுல எல்லாருமே அமைதியா இருக்கிறத கவனிச்சுட்டு கையில இருந்த லெட்டரை வாங்கி ரெண்டாவது பொண்ணு படிக்கிறா. அவளோட முகம் அப்படியே மாற ஆரம்பிக்குது. இதை கௌரி பாட்டி கவனிக்கிறா. ரெண்டாவது அந்த பையனோட முகமும் மாற ஆரம்பிக்குது. என்ன அந்த பசங்க கூட பிறந்த அக்கா பண்றதே பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கௌரி பாட்டி யோசிக்க ஆரம்பிக்கிறா. கௌரி பாட்டிக்கு என்ன சொல்றேனே தெரியல. ஆளாளுக்கு அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க கீதாவை. அப்ப கணேசையர் சொல்றாரு, அம்மா நாளைக்கு தான் வந்து வேலாயுதம் வந்து உன் முடியை சிரைக்க வருவான்ல, அப்ப சேர்த்து இவளையும் சேர்த்து தலை முழுகிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். வேலாயுதம் யாருன்னா ஒரு நாவிதர். நாவிதர்னா முடி திருத்தம் செய்யறவர். அவரு அடுத்த நாள் ஏன் வர்றாரு அப்படின்னா, கௌரி பாட்டியோட கணவர் இறந்த திதி நாள் அன்னைக்கு. அதனால கௌரி பாட்டிக்கு மொட்டை எடுக்கிறதுக்கு வர்றாரு. கௌரி பாட்டிக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இந்த கீதாவை ரொம்ப திட்டுனதுல கேட்டுட்டு கண்ணு கலங்கிடுறாங்க. ஏண்டா உன் பொண்ணுடா கீதா, அவளை ஏன்டா நீ இவ்வளவு திட்டுற அப்படின்னு சொல்லி பேசுறப்ப, அம்மா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அது வரையும் அவன் எதிர்த்து பேசுனதே கிடையாது அவங்க அம்மாவை. ஏன்னா அந்த வம்சத்துல அவங்களோட முறைகளை பாதுகாத்துட்டு வந்து தனக்கு சொல்லி கொடுத்தவங்க அவங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கடவுளா பார்த்த பையன் அவன். இப்ப அவனோட வம்சத்துல அவங்களோட முறைகள் மாறி ஒரு பொண்ணு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண போகுதுன்றதை அவனால ஏத்துக்கிறவே முடியல. அதுக்கு கௌரி பாட்டி உடந்தையா இருந்துருவாங்களோன்னு சொல்லி பயந்துட்டு அவங்க அம்மா வந்து திட்டி பேச ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்துல அவங்க அம்மா அவனுக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. எனக்கு பத்து வயசுல கல்யாணம் ஆச்சு, பதினஞ்சு வயசுல நீ பிறந்த, என்னோட மார்புல உனக்கு நான் பால் கொடுக்குறப்ப நீ என்னைய பார்த்து பயந்து பால் குடிக்காம அலறி அலறி ஓடி இருக்க, ஏன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவன் எதுவுமே பதில் பேசல. அந்த கௌரி பாட்டியோட பதினஞ்சாவது வயசுல அவரோட கணவர் இறந்து போயிடுறாரு. பதினஞ்சாவது வயசப்போ இறந்ததுனால அந்த பாட்டி மொட்டை போட்டுட்டு கணேசையருக்கு பால் கொடுத்த நேரத்துல மொட்டை போட்ட முகத்தை அந்த கணேசையரால பார்க்க முடியாம கதறி கதறி பசிக்கிற நேரத்துல தாய்ப்பால் கூட குடிக்காம இருந்ததை அவங்க அம்மா அப்ப சொல்றாங்க. கணேசையருக்கு அப்பதான் செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. கௌரி பாட்டி பதினஞ்சு வயசுலேயே கணவனை இழந்தவங்க. அவங்களுக்கு கீதாவோட வலி புரியும். பதினஞ்சு வயசுல இருந்து எழுபது வயசு வரையும் அவங்களோட அப்பாவோட பொறுப்பையும், அதாவது கௌரி பாட்டியோட கணவனோட பொறுப்பையும் எடுத்து கணேசையரை போராடி வளர்த்துருக்குறாங்க. இந்த பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவர் இல்லை அப்படின்னா இந்த சமுதாயத்துல எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது வரும். இது எல்லாமே கௌரி பாட்டிக்கு புரிஞ்சதுனாலதான் கீதா பண்றதோட உணர்வுகளை வந்து கௌரி பாட்டினால புரிஞ்சிக்க முடிஞ்சது. இத கணேசையர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா கணேசையர் வந்து கண் நிறைய கண்ணீரோட அழ ஆரம்பிச்சிடுறாரு. காலையில விடிஞ்சிருது. ஆளாளுக்கு ஒவ்வொரு மூலையில உட்காந்து தூங்கி லைட்டா முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. வேலாயுதம் வாசல்ல வந்து நிக்கிறாரு. நாவிதர் வேலாயுதம். அவர் வந்தோடனே கணேசையர் பார்த்துட்டு, ஆஹ் இந்த அம்மாவுக்கு இன்னைக்கு பண்ணலாம் கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரம் வேமா கௌரி பாட்டி எந்திரிச்சு, டே கணேசா, நான் போய் கீதா கூடயே இருந்துடுறேன்டா, அவ பாவம்டா, நீங்க இங்க இருங்க, நான் போய் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா வேலாயுதத்துக்கு ஒண்ணுமே புரியல. என்ன நம்மளை முடியெடுக்க வர சொன்னாங்க, இப்ப பாட்டிமா அங்கேயே கிளம்புறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறான். வேமா படியை விட்டு இறங்கி வந்து தான் எங்க இருந்து வந்தாங்களோ அவங்க கொண்டு வந்த லக்கேஜ் பேக்கோடைய திரும்பி அதே வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள கூட போல, அதே வாசலோட திரும்பி இறங்கி போறாங்க. போறப்ப வேலாயுதத்தை பார்த்துட்டு கையில ஒரு எட்டனாவை கொடுத்துட்டு, வேலாயுதம் இனிமேல் உனக்கு இங்க வேலை இல்லை, நான் வேற இடத்துல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க.
பாட்டி ஊர்ல இருந்து வர்றப்ப ஒரு மாதிரியான வெயில்ல ஒரு தனிமையில வந்த ஒரு பாட்டி திரும்பி அதே சிதம்பரத்தை நோக்கி போறப்ப காலை வெயில்ன்றது சூடெல்லாம் இல்லாம இருக்கும். அந்த நேரத்துல பாட்டி நினைச்சுக்கிட்டே போறாங்க, இந்த உலகத்துல என்னென்னமோ மாறுது, யாராரோ என்னென்னமோ மாத்திக்கிறாங்க, நான் ஒரு நாவிதரை மாத்தக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே நினைச்சிட்டே நடந்துட்டு போறாங்க. இந்த சிறுகதையில இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, கணவன் மனைவிக்கு இடையில யாராவது ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்களை இழந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஆண் அவனுடைய துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த சமுதாயத்துல உரிமை இருக்கு. ஆனா ஒரு பெண் தன்னோட ஆண் துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இன்னமும் சமுதாயத்துல சில சிக்கல்கள் இருக்கதான் செய்யுது. மீண்டும் இதே போல் ஒரு சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் madurai pandiya. நன்றி.